இப்போ வார்ப்பு வந்து சந்தத்துல ஏத்தி முடிச்சாச்சுங்க.
ம்.
இப்போ வந்துட்டு இதுதான் கண்டத்தனி.
ம்.
இது கண்டத்தனியா, இது நார்மல் அணி.
ம். ம்.
இது ரெண்டும் பாருங்க.
இது இது கண்டத்தனி.
இது வந்து கண்டத்தனி.
ம்.
இதுல வந்து இரநூறு இலையா வரும்.
ம். ம்.
இது வந்து நார்மல் அணி.
ம்.
இந்த அணியும் கம்பல்சரி நமக்கு தேவை.
ம். ம்.
இப்போ இதை வந்து நான் ஒருத்தி எப்படி எப்படி வார்ப்பு போட முடியும்னு கேக்குறீங்களங்க, அதுக்குதான் இந்த தெளிவான விளக்கம்.
ம்.
இதை வந்து நான் அப்படி காலில் வச்சுக்குவேன்.
ம்.
இப்போ இந்த அணி இதை எடுத்து இதுலயும் பாருங்க, இதுலயும் ஓட்டிக்கணும்.
ம். ம்.
இப்படி ஓட்டிக்கிட்டோம்னா பாருங்க, இதுதான் அணி. இதை இப்படி முடி போட்டுக்கணும்.
ம்.
நம்ம வந்து பழக்கம் இல்லாதவங்க, புது பழக்கத்துக்காரரா இருந்தா அவங்க வந்து இந்த அணியை அக்க கூடாது.
ம். ம்.
இந்த அணியை அப்படியே இருக்க முடி போடணும்.
ம்.
இந்த அணி அத்துக்கலாம், ஏன்னா இது வந்து அணி போட்டோம் இல்லையா, அதனால இதை அத்துக்கலாம்.
ம்.
பாருங்க, இப்படி அத்து விட்டுருணும்.
ம்.
இப்போ புது பழக்கமா இருந்தா இது அக்காம இதுல இப்படி வரத்தை இப்படி எடுத்து பாருங்க, இப்படி முடி போட்டுக்கணும்.
ம்.
புது பழக்கத்துக்காரரா இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி முடி போடணும்.
ம்.
அதுவே இப்போ நம்ம வந்து ரெகுலரா போடுறோம் இல்லையா, அதனால நமக்கு வந்து இதை அத்து விட்டுறலாம்.
ம்.
இது நமக்கு செட் தெரியும் அப்படிங்கிறதுனால இதை நான் அத்து விட்டு இப்போ அதே இரநூறு இலக்கணம் இப்படி ஈஸியாக எடுத்து நான் முடி போட்டுக்குவேன்.
ம்.
பாருங்களா,
ம்.
பாருங்க, எடுக்கும் போதே இப்படி இது இரநூறு இலை, இது இதுல எடுக்கும் போதே இப்படி பிரியும்.
ம். ம்.
அதனால இப்படி எடுத்து இப்போ இது பூரா இப்படி முடி போட்டுக்கலாம்.
ம்.
ஆ. இது எடுக்கும் போதே பாருங்க அப்படியே பிரியும்.
ம்.
இப்படி நம்ம ஒரு அப்ராக்சிமேட்டா எடுத்தோம்னா சல்லுன்னு இது மட்டும் இப்படி பிரியும்.
ம்.
இரநூறுல மட்டும் இப்படி பிரியும்.
ம்.
நம்ம ஈஸியா எடுத்து முடி போட்டுக்கலாம்.
ம்.
பாருங்க.